என் பேர் தமிழ்ச்செல்வன், கண்ணுடி கிழக்கு. இந்த ஒயின் ஷாப்பில் வந்து பாட்டிலுக்கு எல்லா பாட்டிலும் 5 5 ரூபா கூட விற்கிறாங்க. 10 ரூபா காஸ்ட்லி பாட்டிலுக்கு 10 ரூபா, லோக்கல் பாட்டிலுக்கு 5 ரூபா.
குறைச்சி கொடுத்தா வாங்க மாட்டேங்கிறாங்களா?
குறைச்சி கொடுத்தா வாங்க மாட்டேங்கிறாங்க.
ஆ.
ஆமாம்,
என்ன சொல்றாங்க அவங்க? என்ன சொல்றாங்க?
அது கிடையாது அப்படின்னு ரிட்டர்ன் அனுப்புகிறாங்க.
சரி.
காசு இல்லை கொண்டு வா, நாங்கள் அதுக்கு தான் நிற்கிறாங்கிறாப்புல.
இந்த போர்டு வந்து வச்சுருந்தாங்களே, இப்போ அரசு தரப்புல போர்டு வச்சுருக்காங்களே, விலை குறைக்க கூடாதுன்னு.
அது கேட்க சொல்ல கேட்க மாட்டாங்களே.
அம்மா வச்சாச்சு, அதையும் கேட்கல, நேற்று கிழிச்சிட்டு போயிட்டாங்க. அதையும்
லோக்கல் பாட்டிலுக்கு 5 ரூபாய், காஸ்ட்லி பாட்டிலுக்கு 10 ரூபாய் தந்தால்தான் சரக்கு தருவோம் என மிரட்டுவதாக கொந்தளிக்கும் மதுப்பிரியர்கள். கூடுதல் விலைக்கு மது விற்காதே என ஒயின் ஷாப் முன்பு வைக்கப்பட்ட பிளெக்ஸ் போர்டை ஒயின் ஷாப் ஊழியர்கள் கிழித்தெறிந்ததால் பரபரப்பு.
5 ரூபா 10 ரூபா பரிவு சொல்லி கொடுத்தா கூட வாங்க மாட்டாங்க. அதே ரேட்டு தான் வைப்பாங்க. 1 ரூபா குறைச்சி கொடுத்தாலும் வாங்க மாட்டாங்க. அந்த ரேட்னா 140 145, 170 170 தான் கொடுத்தாகணும். சரிங்களா? அதே ரேட்டு தான் வைக்கிறாங்க இப்போ. குமார், எங்களுக்கு என்னன்னா சொல்ற ரேட்டு 4 ரூபாய் ரேட்டு கொடுத்தீங்கன்னா ஓகே, ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
இது நார்மல் ரேட்டு தான்.
நீங்க என்ன சொல்ற ரேட்டு 5 5 ரூபா கூட வாங்குறாங்க. சில நேரத்தில் வந்தால் கூட 10 ரூபா கூட வாங்கிக்கிறாங்க. அவ்வளவுதான்.
கட்டாயப்படுத்தி
ஆமா, பாதிப்பு என்ன ஏற்படுதுன்னா காசு தானே கூட கொடுத்து வாங்குறோம்.
ஒரு வாட்டர் can 10 ரூபா, ஒரு கப்பு தண்ணி வாங்கிட்டு போயிடலாம்.
நார்மல் ரேட்டு தான் கவர்மெண்ட் கொடுத்துருக்கு, அதை வித்து கூட வைக்கிறாங்க. அதான் மேட்ரு.
தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை அருகே உள்ள கண்ணுக்குடி அரசு Tasmac கடையில் அரசு நிர்ணயித்த விலையை விட மது பாட்டில்களுக்கு கூடுதல் விலை வைத்து விற்கப்படுவதாக குற்றச்சாட்டு எழுந்தது. இந்த நிலையில் இது தொடர்பாக பலமுறை ஒயின் ஷாப் ஊழியர்களிடத்தில் வாடிக்கையாளர்கள் கேள்வி எழுப்பிய போது விலையை குறைக்க மாட்டோம், இஷ்டம் இருந்தால் வாங்குங்கள், இல்லாவிட்டால் இங்கிருந்து கிளம்புங்கள் என்று மிரட்டுவதாகவும் புகார்கள் எழுந்தன. இந்த நிலையில் இதனை கண்டித்து அரசு நிர்ணயித்த விலையை விட கூடுதல் விலைக்கு மதுபான பாட்டில்களை விற்பது சட்டப்படி குற்றம், எனவே கூடுதல் விலைக்கு மது பாட்டில்களை விற்பதை தடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற வாசகங்களுடன் பிளெக்ஸ் போர்டு ஒன்று மது பிரியர்களால் ஒயின் ஷாப் முன்பு வைக்கப்பட்டது. இதனையடுத்து இந்த பிளெக்ஸ் போர்டை பார்த்த வாடிக்கையாளர்கள் ஒவ்வொருவரும் ஒயின் ஷாப் ஊழியர்களிடம் ஏன் அதிக விலைக்கு விற்கிறீர்கள் என கேள்வி கேட்க துவங்கினர். இதில் ஆத்திரமடைந்த ஒயின் ஷாப் ஊழியர்கள் அந்த போர்டை கிழித்தெறிந்ததாக கூறப்படுகிறது. இருந்தும் சற்றும் சோர்வடையாத மதுப்பிரியர்கள் மீண்டும் மற்றொரு போர்டை அப்பகுதியில் வைத்ததால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. இது பற்றி மதுபான பிரியர்கள் கூறுவதை கேட்போம். இது வாடிக்கையாளர்களான மது பிரியர்களின் தரப்பு மட்டுமே. Tasmac ஊழியர்களின் தரப்பை தொடர்பு கொள்ள முயற்சித்தோம். அவர்கள் விளக்கம் அளித்தால் அதனையும் வெளியிடுகிறோம்.
என் பேர் தமிழ்ச்செல்வன், கண்ணுடி கிழக்கு. இந்த ஒயின் ஷாப்பில் வந்து பாட்டிலுக்கு எல்லா பாட்டிலும் 5 5 ரூபா கூட விற்கிறாங்க. 10 ரூபா காஸ்ட்லி பாட்டிலுக்கு 10 ரூபா, லோக்கல் பாட்டிலுக்கு 5 ரூபா.
குறைச்சி கொடுத்தா வாங்க மாட்டேங்கிறாங்களா?
குறைச்சி கொடுத்தா வாங்க மாட்டேங்கிறாங்க.
ஆ.
ஆமாம்,
என்ன சொல்றாங்க அவங்க? என்ன சொல்றாங்க?
அது கிடையாது அப்படின்னு ரிட்டர்ன் அனுப்புகிறாங்க.
சரி.
காசு இல்லை கொண்டு வா, நாங்கள் அதுக்கு தான் நிற்கிறாங்கிறாப்புல.
இந்த போர்டு வந்து வச்சுருந்தாங்களே, இப்போ அரசு தரப்புல போர்டு வச்சுருக்காங்களே, விலை குறைக்க கூடாதுன்னு.
அது கேட்க சொல்ல கேட்க மாட்டாங்களே.
அம்மா வச்சாச்சு, அதையும் கேட்கல, நேற்று கிழிச்சிட்டு போயிட்டாங்க. அதையும்
5 ரூபா 10 ரூபா பரிவு சொல்லி கொடுத்தா கூட வாங்க மாட்டாங்க. அதே ரேட்டு தான் வைப்பாங்க. 1 ரூபா குறைச்சி கொடுத்தாலும் வாங்க மாட்டாங்க. அந்த ரேட்னா 140 145, 170 170 தான் கொடுத்தாகணும். சரிங்களா? அதே ரேட்டு தான் வைக்கிறாங்க இப்போ. குமார், எங்களுக்கு என்னன்னா சொல்ற ரேட்டு 4 ரூபாய் ரேட்டு கொடுத்தீங்கன்னா ஓகே, ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
இது நார்மல் ரேட்டு தான்.
நீங்க என்ன சொல்ற ரேட்டு 5 5 ரூபா கூட வாங்குறாங்க. சில நேரத்தில் வந்தால் கூட 10 ரூபா கூட வாங்கிக்கிறாங்க. அவ்வளவுதான்.
கட்டாயப்படுத்தி.
ஆமா, பாதிப்பு என்ன ஏற்படுதுன்னா காசு தானே கூட கொடுத்து வாங்குறோம்.
ஒரு வாட்டர் can 10 ரூபா, ஒரு கப்பு தண்ணி வாங்கிட்டு போயிடலாம்.
நார்மல் ரேட்டு தான் கவர்மெண்ட் கொடுத்துருக்கு, அதை வித்து கூட வைக்கிறாங்க. அதான் மேட்ரு.